மரணம் அது முடிவா அல்லது ஒரு புதிய பயணத்தின் தொடக்கமா? Garuda Puranam பரமபிதா மகாவிஷ்ணு தன் வாகனமான கருடனிடம் வெளிப்படுத்திய மறைநூல். அதில் மனிதன் மரணத்துக்குப் பிறகு ஆன்மா மேற்கொள்ளும் அதிசயமான பயணம் விரிவாக விளக்கப்படுகிறது. இன்று அந்த உண்மையைப் பற்றி ஆராய்வோம். அத்தியாயம் 1. உயிரின் பிரிவு. மனிதன் இறக்கும் தருணத்தில் என்ன நடக்கிறது? அந்த நொடியில் உயிரின் ஒளி மெதுவாக மங்குகிறது. இது பூமியில் ஒரு இறப்பு என்றாலும் அது மற்றொரு பரிமாணத்தில் ஒரு புதிய பிறப்பு. உடல் சிதைந்து விழுகிறது, ஆனால் ஆன்மா அழியாது. அது காற்றைப் போல இலகுவாக உடலை விட்டு வெளியேறுகிறது. அதன் உடன் கடந்த பிறவிகளின் கர்மப் பதிவுகள், நல்லது கெட்டது, அன்பு ஆத்திரம் அனைத்தும் சேர்ந்து செல்கின்றன. அந்த ஆன்மா உடனே போய்விடுமா? இல்லை. சில நாட்கள் அது அன்பு கொண்ட இடங்களில் சுற்றித் திரிகிறது. அதற்காகவே தீபம் ஏற்றி மந்திரம் ஜபித்து அந்தியேஷ்டி சடங்குகள் செய்யப்படுகிறது. அவை ஆன்மாவை வெளிச்சப் பாதைக்கு வழிநடத்தும் தெய்வீக வழிகள். அத்தியாயம் 2. ஆன்மாவின் பயணம் தொடங்குகிறது. அந்த சில நாட்களுக்குப் பிறகு என்ன நடக்கிறது? ஆன்மா தன் தெய்வீகப் பாதையை தொடங்குகிறது. அதை யமதூதர்கள் வழிநடத்தி யமலோகத்திற்கு கொண்டு செல்லுகிறார்கள். அவர்கள் பயமூட்டுவோர் அல்ல, கர்மத்தின் சாட்சி. அவர்கள் ஒவ்வொரு ஆன்மாவையும் அதன் செயல் அடிப்படையில் வழிநடத்துகின்றனர். அங்கே சித்திரகுப்தன் ஆன்மாவின் வாழ்க்கை பதிவை திறக்கிறார். ஒவ்வொரு சிந்தனை, ஒவ்வொரு செயலும் கர்ம நூலில் பதிந்திருக்கும். அதாவது நம் வாழ்க்கை முழுதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? ஆம். நாம் செய்த எல்லாம் ஒரு சாட்சி போல் கர்மத்தின் சட்டத்தில் பதிந்துள்ளது. அதிலிருந்தே தீர்ப்பு உருவாகிறது.
அத்தியாயம் 3. கர்மாவின் தீர்ப்பு. அந்த தீர்ப்பு எப்படி கொடுக்கப்படுகிறது?
கர்மா எந்த பிழையும் மறக்காது. ஒவ்வொரு செயலும் அதன் விளைவுடன் திரும்பும்.
நன்மையின் ஒளி அதிகமாக இருந்தால் ஆன்மா ஸ்வர்கலோகத்தை அடைகிறது. அங்கு புண்ணியத்தின் இனிய அனுபவம். ஆனால் பாவம் அதிகமாக இருந்தால் நரகலோகத்தில் சென்று துன்பத்தின் மூலம் சுத்தமாக்கப்படுகிறது. அது தண்டனையா? இல்லை, அது தண்டனை அல்ல, பாடம். ஒவ்வொரு வலியும் ஆன்மா தன்னை அறியும் கண்ணாடி. இது சுத்திகரிப்பு, ஆன்மாவின் முன்னேற்றத்திற்கான வழி. அத்தியாயம் 4. மறுபிறப்பு மற்றும் முக்தி. அதன் பிறகு ஆன்மாவுக்கு என்ன நடக்கிறது? பிறப்பு, இறப்பு, மறுபிறப்பு. இது ஒரு முடிவில்லா சுழற்சி. ஆன்மா தன் கர்மத்தின் அடிப்படையில் புதிய உடலில் பிறக்கிறது. ஆனால் ஒருவர் அறிவால், நற்குணத்தால், பக்தியால் தன்னை உயர்த்திக் கொண்டால் அவர் முக்தியை அடைகிறார். அதுவே மோட்சம். அது எப்படி சாத்தியம்? ஆதிசங்கரர் சொன்னார், புனரபி ஜனனம் புனரபி மரணம். அறிவு வந்தால்தான் இந்த சுழற்சிக்கு முடிவு. மோக்ஷம். மோக்ஷம் என்பது ஆன்மா பரம்பொருளுடன் ஒன்றாகும் தெய்வீக அமைதி. அத்தியாயம் 5. உயிரோடு இருப்போரின் கடமை. மரித்தவர்களின் ஆன்மா அமைதியை அடைய நாம் என்ன செய்ய வேண்டும்? சிரார்த்தம், தர்ப்பணம், பிண்டதானம் போன்ற சடங்குகள் அவசியம். இவை வெறும் மரபுகள் அல்ல, அவை அன்பின் வெளிப்பாடுகள். இந்தச் சடங்குகள் ஆன்மாவுக்கு அமைதி அளிக்கின்றன. உயிரும் மரணமும் இணைக்கும் பாலம் கட்டுகின்றன. அத்தியாயம் 6. நித்திய உண்மை. Garuda Puranam நமக்கு எதை சொல்லுகிறது? மரணம் ஒரு முடிவு அல்ல, ஒரு மாற்றம். வாழ்க்கையின் நோக்கம் இன்பமல்ல, சுத்திகரிப்பு. ஒவ்வொரு சிந்தனை, ஒவ்வொரு செயலும் நாம் நடக்க வேண்டிய பாதையை உருவாக்குகிறது.
அறத்துடனும் கருணையுடனும் வாழும் மனிதன் மரணத்தையும் அமைதியுடன் சந்திக்கிறான். முடிவு: ஆன்மீக விழிப்புணர்வு. அதாவது ஆன்மா ஒருபோதும் அழியாதா? ஆம், அது ஒரு தீபத்தின் ஜோதி போல் ஒரு விளக்கிலிருந்து மற்றொன்றுக்கு பரிமாறுகிறது. Garuda Puranam சொல்லும் உண்மை: நித்திய ஞானமும் பரம கருணையும். அடுத்த அத்தியாயத்தில் நாம் காண்போம் நரகத்தின் பாதையும் சொர்க்கத்தின் நிலையமும், முடிவில் முக்தியின் ஒளியும். ஓம் சாந்தி. ஓம் நம சிவாய.